பழம் பாருங்க எவ்வளோ அழகாக இருக்குன்னு பார்க்க சாப்பிடணும் போல இருக்கா.
දැන් මේ ලස්සන මිදිවත්තකට තමයි ඇවිල්ලා ඉන්නේ.
9 மாதத்தில் பழம் வெட்டலாம்.
ஒரு 1000 கண்டண்டா ஒரு 5000 கிலோ.
இந்த யாழ்ப்பாண திராட்சைக்கென்று தனியாக ஒரு மதிப்பு இருக்கின்றது.
රසයි. අපි කාලා බැලුවා.
பூச்சியெல்லாம் தட்டி பார்க்குறேன்னா இதில் புறங்கையில் தட்டி பார்த்தா தெரியும்.
වෙනම රසක් තියෙන මේ මිදිවල.
இப்படி தடி பழங்குடி தடி தான் எடுத்து வைக்க.
வெளி மாவட்டங்களுக்கு ஏற்றுமதி ஆகின்றன.
வைர வட்டண்டு நாங்கள் இறக்கி வெட்டுவோம்.
வணக்கம் உறவுகளே, உங்களுக்கே தெரிஞ்சிருக்கும் என்ன காணொளி என்று. யாழ்ப்பாணத்தின் மிக முக்கியமான ஒரு அடையாள பயிற்சியான இந்த திராட்சை தோட்டத்தில் நிற்கிறோம். திராட்சை அந்த சீசனானது இப்பொழுது நடைபெற்று கொண்டிருக்கின்றது. இலங்கையில் உள்ள எந்த தேசத்தில் இருந்தாலும் இந்த யாழ்ப்பாண திராட்சைக்கென்று தனியாக ஒரு மதிப்பு இருக்கின்றது என்று அவ்வளோ ஒரு சுவையான திராட்சை பழம். சகோதர மொழி பேசுபவர்கள் கூட யாப்பனை மிதி யாப்பனை மிதி என்று எப்போதும் வந்து சொல்வார்கள். அந்த வகையில் புலம்பெயர் தேசத்தில் இருப்பவர்களும் கூட வந்தால் இந்த திராட்சை பழத்தை வாங்காமல் உண்ணாமல் செல்வதில்லை. அவ்வளோ ஒரு சுவையான இந்த திராட்சை பழம் எவ்வாறு செய்யப்படுகிறது, ஒரு தோட்டம் எவ்வாறு அவர்கள் அதனை வந்து கண்காணிப்பார்கள், இந்த திராட்சை பழங்கள் எவ்வாறு வெளி மாவட்டங்களுக்கு ஏற்றுமதியாகின்றன என்பது சம்பந்தமான சகல விடயங்களையும் தொகுத்து இந்த காணொலியில் பார்க்க போகின்றோம். வீடியோவை முழுமையாக பாருங்கள், உங்களுக்கு பிடிக்கும்னு நினைக்கின்றேன். இன்றைய என்னோட சேனலுக்கு வரீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு வீடியோ பாருங்கள். யாழ்ப்பாணத்தில் உரும்பிராய் என்னும் இடத்துல வந்து இந்த திராட்சை தோட்டங்கள் அதிகமாக காணப்படும். அந்த வகையில் உரும்பிராயில் இருக்கின்ற ஒரு தோட்டத்துக்கு நாங்கள் போய் பார்க்கலாம். திராட்சை பழ தோட்டத்தில் நிற்கின்றோம். இப்பொழுது அந்த திராட்சை பழ சீசன் என்று சொல்வார்கள். அந்த சீசன் நடைபெற்று கொண்டிருக்கின்றது. அந்த வகையிலே மிகப்பெரிய ஒரு தோட்டம். இன்று இந்த தோட்டத்தை வந்து நாங்கள் சுற்றி பார்க்க போகின்றோம். யாழ்ப்பாணத்தில் திராட்சை என்றாலே எல்லோருக்கும் மிகவும் பிடித்தமான ஒரு பழம். அந்த வகையில் இந்த திராட்சை தோட்டத்தை நாங்கள் பார்த்து என்ன மாதிரி பழங்கள் இருக்குது, என்ன மாதிரி இந்த சீசன் இருக்குது என்பது சம்பந்தமான சகல விடயங்களை பார்க்கலாம். என்ன மாதிரி அந்த குலை வெட்டப்படுகின்றது என்பதனை நாங்கள் பார்க்கின்றோம். எல்லாம் வட்டியாச்சு. வெட்டப்படுகின்ற அந்த பழங்கள் வட்டியினுள் சேர்க்கப்பட்டு இருக்கின்ற அந்த காட்சியை வந்து பார்க்கின்றோம்.
வணக்கம் ஐயா.
வணக்கம்.
இந்த திராட்சை பழ தோட்டத்தில் என்ன மாதிரி இந்த திராட்சை பழ தோட்டம் வந்து முதல் ஆரம்பிக்கிறதுலேருந்து முடிகிற வரையும் உங்களுக்கு தெரிஞ்ச விஷயங்களை எங்களுக்கு சொல்லுங்கள்.
முதல்ல 9ஆம் மாதம் கிடங்கு வெட்டி இந்த அதுக்கு குளம் தாக்குற குழ போடுறது. குழ எரு போட்டு மூடி வந்து கண்டு மூடின உடனே கண்டு தை மாதம் சின்ன பதி வச்சு எடுத்து நடுறது.
9ஆம் மாதமே நீங்கள் குளியல் எல்லாம் போட்டு அந்த மண்ணை வந்து அதுக்கேற்ற மாதிரி பதப்படுத்தி வைப்பீங்க.
ஆ ஆ பதப்படுத்தி தை மாதம் கண்டு நடுவோம்.
பிறகு தை மாதம்
தைப்பூசத்தோட கண்டு நடுவோம்.
கண்டு நடுவீங்க. கண்டு நட்டு எவ்வளோ நாளைக்கு இந்த பழங்கள் உருவாகும்?
கண்டு நட்டு எப்படியும் ஒரு 3 மாதத்தில் கொடி மேலே வந்துடும். 6 மாதத்தில் பெரிய பழம் எடுக்கலாம்.
பழம் எடுக்கலாம்.
கண்டு கணக்கு
என்ன மாதிரி அது?
ஒரு 1000 கண்டுண்டா ஒரு 5000 கிலோ புதுக்கொடியில் எதிர்பார்க்கலாம்.
5000 கிலோ புதுக்கொடி. இப்போ இது வந்து எத்தனை வருஷத்துக்கு இருக்கும்? ஒரு இந்த ஒரு நட்டா 7 வருஷத்துக்கு அதை நாங்கள் பாதுகாக்கலாம்.
இது ஒரு 7 வருஷம் 7 வருஷத்துக்கு பாய்
புதுசாக நடுறேன்டா தான் 9ஆம் மாதம் அந்த மண்ணை பதப்படுத்தி தை நடணும்.
பதப்படுத்தி குளியல் போட்டு பதப்படுத்தி.
இப்போ நாங்கள் 7 வருஷம் செய்யக்க வந்து இது எவ்வளோ நாளைக்கு ஒருக்கா தண்ணி பாய்ச்சி கொண்டு இருக்கணும்?
இது வந்து முதல் சின்ன கண்டுலேருந்து ஒரு 2 நாளைக்கு ஒருக்கா உரைச்சி கொண்டு வர்றது. அப்புறம்
இப்போவும் 2 நாளைக்கு ஒருக்கா பாய்ச்சணுமா?
இப்போ மழை தானே, அதெல்லாம் ரப்பில்லை.
மழை இல்லாத காலத்தில்.
மழை இல்லாட்டிக்கு 2 நாளைக்கு ஒருக்கா இறைக்கிறோம்.
ஆனால் அந்த சீசனுக்கு தான் பழங்கள் வேறு என்ன?
சீசனுக்கு தான் பழம் வருமோ. சீசன் முதல் சீசன் வரும். ஒரு முதல் சீசன் அப்படியும் கண்டு வச்சு ஒரு 5-6 மாதத்தில் அரிக்கலாம். அரிஞ்சு பெஞ்சு இப்போ இதுவும் புதுக்கொடி தான். இந்த பழம் இப்போ புரட்டாதி மாதிரி தான் வந்து கிடக்கு நட்டு.
புரட்டாசி மாதம் நட்டது இப்போ வந்து அறுவடை செய்யக்கூடியதாக இருக்குது.
ஆ இப்போ தான் அறுவடை செய்யும்.
சரி, இதில் வந்து உரங்கள் அதுகள் என்ன மாதிரி இடக்கிட போடணும்? அந்த பூச்சிகள் அதுகள் அண்டாமல் இருக்க அந்த மருந்துகள் இல்லாட்டி அதுக்கு அதை என்ன மாதிரி அதை நடவடிக்கை செய்யணும்?
மருந்து வந்து வைக்க உரம் பசலை போடுறது, அது கண்டுக்கு ஏற்ற மாதிரி போடுறது.
ம் ம்
நம்ம வந்து அந்த அறிவை நாங்கள் ஒரு வேலி ஒன்று அறிஞ்சா போல் மருந்து அதுக்கேற்ற மாதிரி நோய்க்கு ஏற்ற மாதிரி பார்த்து பார்த்து அடிக்கணும் மருந்து.
ம் பாதுகா அடிக்கணும் என்ன?
ஆ ஆ
இப்போ இதில் வந்து இது நல்லது. இப்போ பழம் வந்து இப்போ பழுத்துட்டு வெட்டலாமான்னு என்ன கண்டுபிடிப்பீங்களே, பார்த்து சொல்லுங்கள்.
பழம் வந்து
இதில் பார்த்து இது என்ன மாதிரி வெட்டலாமா?
இல்லை, இது இப்போ இன்னும் கற்க கிடக்கு.
கரை கிடக்கு. இதில் எது வெட்டக்கூடிய நிலையில் இருக்குது?
இன்னும் இதில் வெட்டக்கூடிய பழம்னா நாங்கள் நல்ல கருப்பாக இருக்கும்.
நல்ல கருப்பாக
நல்ல கருப்பாக இருந்தால் அது வெட்டலாம்.
வெட்டலாம்.
அதெல்லாம் அந்த கருப்பாக இருக்குது.
அதில் நீங்கள் வெட்டுறதை நாங்கள் வந்து பார்ப்போம். எத்தனை வருஷமாக இந்த திராட்சை பழ தோட்டம் சம்மந்தமான விஷயங்கள் நீங்கள் வேலை செய்கிற?
ஒரு 10 வருஷம்.
10 வருஷமாக தெரியும். சரி, எங்களோட இந்த அனுபவ பயிர்ப்பை மேற்கொண்டமைக்கு நன்றி. இதில் பழங்களை பாருங்க, எவ்வளோ அழகாக வந்து அந்த பழங்கள் வந்து இந்த சீசனுக்கு வந்து காய்ச்சிருக்கண்டு உங்களுக்கு தெரியும். அவ்வளோ மிக அழகான பழங்கள், நல்ல சுவையான பழங்கள். பார்க்கே அப்படியே கடிச்சு சாப்பிடணும் போல இருக்கு இல்லையா? நிறைய பழங்கள் அப்படியே காய்ச்சிருக்கிறத வந்து நாங்கள் பார்த்துக்கொள்ளக்கூடிய இருக்குது. மழை காலம் அப்படியே சில நேரங்களில் அந்த பழங்கள் அப்படியே கீழே விழுந்து அப்படியே வேஸ்டாகி பழுதா போகிற தன்மைகளும் வந்து காணப்படும். பாருங்க, உண்மைக்கு வந்து இது எனக்கு ஒரு முதல் அனுபவம். ஒரு திராட்சை பழ தோட்டத்தில் என்ன மாதிரி இந்த திராட்சைகள் அப்படியே குலுங்கி இருக்கின்ற வந்து பாருங்கள். இதில் வந்து இதெல்லாம் பழுக்க கிடக்குது. இன்னும் கிட்ட பார்த்தா நல்லா இருக்கும். சிலது வந்து காயாக இருக்குது, இது வந்து இன்னும் பழுக்க கிடக்கு. அப்படி இந்த நல்ல கருப்பாக இருக்கிற பழங்களை மட்டும்தான் வெட்டணும். அந்த வகையில் இதில் பாருங்கள், அந்த நல்ல கருப்பாக இருக்குது. இதை வந்து நாங்கள் கட் பண்ணலாம். பாருங்கள், நான் கட் பண்ணி எடுத்துருக்கிறேன். ஆனால் கழுவித்தான் சாப்பிடணும். இதில் இருக்கிற அந்த பச்சை மாதிரி இருக்கிறதுகளை வந்து அகற்றணும். அகற்றிட்டு இப்போ நாங்கள் இல்லை சரியில்லாத பழங்கள் இருந்தாலும் அதனையும் வந்து அகற்றணும். அகற்றிட்டு இதில் பாருங்கள், இந்த கூடைகளை இப்படி சேர்த்து போட்டுட்டு கடைசியாக வந்து ஒவ்வொரு கூடைக்கும் வந்து ஒவ்வொரு நிறைகள் வரும். அதுக்கேற்ற மாதிரி அந்த வியாபாரிகளிடம் கொடுத்து கொள்வார்கள். இந்த தோட்டம் முழுக்கலுமே இப்போ அறுவடைகள் நடந்து பல அறுவடைகள் வந்து நடைபெற்று கொண்டிருக்கின்றன. சுற்றி பாருங்க, இப்படி பார்க்குற இடம் முழுக்களுமே திராட்சை பழங்களாக தான் இருக்குது. யாழ்ப்பாணத்தின் மிகப்பெரிய ஒரு அடையாளம். உதாரணமாக வெங்காயம் எப்படி ஒரு முக்கியமான ஒரு விவசாயமாக இருக்கின்றதோ, புகையிலை அதே போல் இதுவும் யாழ்ப்பாணத்தினுடைய ஒரு முக்கியமான ஒரு அடையாளம். இப்படி எந்த உயரத்துக்கு கொஞ்சம் குனிஞ்சு போகணும், கொஞ்சம் கட்டையான கண்டா போகலாம். அப்படியே திராட்சை தோட்டத்தின் நடுவில் இவ்வளோ பழம் பாருங்கள், எவ்வளோ அழகாக இருக்குன்னு பார்க்க சாப்பிடணும் போல இருக்கா? வாங்கி சாப்பிட்டு பாருங்கள், இப்போ சீசன் தானே.
பழங்கள் வந்து வெட்டப்படுகின்ற அந்த காட்சிகள், நிறைய பேர் வந்து அந்த பழங்களை வெட்டுகின்ற அந்த காட்சியை வந்து நாங்கள் பார்க்கின்றோம். வணக்கம்.
வணக்கம்.
இந்த திராட்சை பயிற்சியை பற்றி என்ன மாதிரி இந்த பயிற்சியை வந்து மேற்கொள்ளப்படுகிறது என்ற சம்பந்தமான விடயங்களை உங்களோட கலந்துரையாட.
இப்போ கண்டு தடி வைக்கிறேன்டா இப்படி தடி அது பழங்கொடி தடி தான் எடுத்து வைக்கிறேன். இப்படி 3 மொழியில் கட் பண்ணி இதை ஊற விட்டு அப்படியே ரெண்டு மண்ணில் ஊண்டி போட்டு அப்புறம் பேக்கில் எடுத்து வைக்கிறேன். வச்சு ரெண்டு போட்டு பிறகு 6ஆம் மாதம் இது கொடி வச்சு 6ஆம் மாதம் கட் பண்ணணும் அரியிற.
ஆ
ஓ, அப்போ 6ஆம் மாதம் இதாண்டா அப்போ அந்த இதிலே காய்க்கும்.
காய்க்கும்.
ஓ,
இப்போ ஒரு கொடி நட்டு எவ்வளோ நாள் செல்லும் இந்த பழம்?
அதான் இப்போ வச்சு 6 மாதத்தில் கண்டு இதண்ணும் 6 மாதத்துக்கு பிறகு தான் வந்து 9 மாதத்தில் பழம் வெட்டலாம்.
பழம் வெட்டலாம்.
ம்.
இதில் வந்து அந்த எத்தனை வருஷம் ஒரு கண்டு நார்மலாக நிற்கும்?
அது முந்தி நாங்கள் இங்கே இதனை 15 வருஷம் ஒரு கண்டு நிற்கும். இப்போ என்னென்னா இந்த காய் முந்தின மாதிரி காய் இல்லை, அதில் 4-5 வருஷத்துக்கு இருக்கா அழைச்சி கண்டு வைக்கிறேன்.
இப்போ அழிக்கிறேன்டா ஒரே அடி அழிக்கிறல, குறிப்பிட்ட ஒரு பகுதியை மட்டும் அழிச்சிட்டு கொஞ்சம் வைக்கிறதா, இல்லாட்டி ஃபுல்லாக அழிச்சு தான் வைக்கிறதா?
இல்லை இல்லை, ஃபுல்லாக அழைச்சி வைக்கிறேன். மற்றது இதனேக்க சில பேர் இப்படி அடியில் கட் பண்ணுற கொஞ்சம் இதாண்டா இப்போ இந்த அதில் இருந்து வரும்.
ஆ ஆ இப்போ நீங்கள் சொன்னீங்களே இந்த இதில் இருக்கிற இதே மாதிரி பார்த்து தானே அந்த கண்டு வைக்கணும் இதில் இருக்கிற இது மாதிரி அது என்ன கண்டுபிடிக்கிறது?
ஓ ஓ, அதான் இப்போ நல்ல தடி இருக்குல்ல, இங்கே இப்படி பட்டி இந்த 3 மொழி இருக்கணும்.
ஆ
ஓ, இருந்தால் தான் அந்த தடியை தான் உண்டவணும். இந்த கொடியில் வைக்கலாம். இது புதுக்கொடி.
இது புதுசு.
ஓ, புதுக்கொடி.
அப்போ எத்தனை வருஷம் இருக்கிற அதில் எடுத்து வைக்கலாம்?
அடுத்த வருஷம் வைர வட்டண்டு நாங்கள் இறக்கி வெட்டுவோம்.
ஆ
அந்த வெட்டுற இதை தான் தடி எடுக்கிற.
வைர வெட்டுண்டு அதை சொல்கிறது.
ஓ, வைர வட்டு கார்த்திகை மாதத்தில் வெட்டுவோம்.
ஆ சரி சரி. இது வந்து இப்போ எத்தனை வருஷமாக நீங்கள் இந்த இது திராட்சை செய்கிறீங்க?
நான் 25 வருஷத்துக்கு மேலே.
என்னுடைய ஆக்களும் கணவன் தான் வேலை ஆறு கட் பண்ணுற இதுகள் எல்லாத்துக்கும்.
இதில் இது எத்தனை பிறப்பு இந்த காணி?
இது வந்து 10 பிறப்பு.
10 பிறப்பில் எத்தனை கண்டு நடலாம்?
200 கண்டு வைக்கலாம்.
200 கண்டு வைக்கலாம். இந்த திராட்சை பழம் வந்து இப்போ இங்கே யாழ்ப்பாண திராட்சை பழம் சிங்களாக்களும் ஜாப்பனும் இது என்று விருப்பம், அவங்களும் இங்கே வந்து வாங்குறதா. இப்போ இது வந்து எங்கே இந்த திராட்சை பழங்கள் ஏற்றுமதி ஆகுது கூட அதிகமாக?
கூட கொழும்பு தான் போகுது.
கொழும்பு தான் போகுது. இப்போ இங்கே
கொழும்பு தம்பிள்ள ரெண்டு இடம் போகுது.
ரெண்டு இடம் போகுது. இது வந்து அங்கேருந்தே வந்து எடுத்துக்கொண்டு போயிடுமோ அங்கேருந்து ஏஜென்ட், இல்லை நீங்கள் நேரடியாக கொண்டே கொடுக்குறீங்க?
நாங்கள் கடைக்கு இந்த லொரி மூலம் அனுப்பி விட்றோம். இப்போ சில வியாபாரி இப்போ கொழும்புக்கு அனுப்புகிறவ வந்து வந்து வெட்டினான்.
வந்து வந்து
இப்போ இந்த பழம் எல்லாம் இந்த ஒரு வியாபாரி தான் நடக்கிறேன்.
சரி, கொழும்பு தான் போடுவேன்.
எடுத்தாலும் கொழும்பு தான் போடுவேன்.
சரி, அப்போ இந்த அனுபவ பயிர்வங்களோட நீங்கள் மேற்கொண்டமைக்கு நன்றி.
<laughs>
தோட்டத்தின் மேல் பகுதியை பாருங்க, எல்லாம் நெட் அடித்து அதுக்குள்ளே வந்து பறவைகளோ வேறு ஏதாவது இந்த பழத்தை நாசம் பண்ணுற சாப்பிடக்கூடிய பறவைகள் இருந்தால் உள்ளுக்குள் வர முடியாதவாறு மிக சிறப்பாக அந்த வேலிகளை நெட்களை வந்து அடித்திருக்கின்ற அந்த காட்சி. இந்த திராட்சை பழத்தால் வந்து எங்களுக்கு நிறைய நன்மைகள் இருக்குது. அதாவது வந்து இதை சாப்பிட்றதால வந்து எங்களுக்கு இதய ஆரோக்கியம் அதிகரிக்குதுன்னு சொல்லுவாங்க. இரத்த சோகையை தடுக்கும், இரத்த அழுத்த கட்டுப்பாடு, கண் ஆரோக்கியம், எலும்பு மற்றும் தசை ஆரோக்கியம், செரிமானத்தை சீராக்கும், ஊட்டச்சத்துக்கள் நிறைந்தது என பல்வேறுபட்ட நன்மைகள் இந்த திராட்சை பழத்தை உட்கொள்றால வந்து எங்களுக்கு ஏற்படும். இந்த கருப்பாக இருக்கிற இந்த திராட்சை வந்து நாங்கள் வெட்டக்கூடிய ஒரு நிலையில தான் இருக்குது. பாருங்கள், அப்படியே என்ன அழகாக இருக்குது இந்த திராட்சை தோட்டமும் திராட்சை பழங்களும். நானும் நிறைய தரம் வந்து இப்படி திராட்சை தோட்டத்துக்கு போகணும்னு ஆசைப்பட்டிருக்கிறேன். இன்றைக்கு தான் அது அமைஞ்சது எதேர்ச்சியாக. உண்மைக்குமே வந்து அந்த திராட்சை தோட்டம் பார்க்குறதுக்கு மிக அழகாகவும் அதை தாண்டி பார்க்க பார்க்க பார்த்து கொண்டு இருக்கலாம். அவ்வளவு பழங்கள் வந்து அந்த சீசனுக்கு வந்து காய்ச்சி தொங்கி கொண்டிருக்கிறத வந்து நாங்கள் பார்க்கலாம். இந்த போகிற இடம் எனக்கு பின்னால் இருக்கிற எல்லா இடத்தையும் நீங்கள் பாருங்கள், அப்படியே ஃபுல்லாகவே திராட்சை பழங்கள் இருக்கிற அந்த காட்சியை வந்து நாங்கள் பார்க்கலாம்.
திராட்சை பழங்களை அப்படி கடிக்கலாம் போல இருக்குது, அவ்வளோ ஒரு அழகாக இருக்குது. அதே மாதிரி இங்காலையும் பாருங்கள், திராட்சை பழத்தை தாண்டி தான் நாங்கள் போகணும். மிகப்பெரிய ஒரு குலை. பெண்களும் வந்து இந்த தோட்டத்திலே வந்து வேலை செய்கிறார்கள். அவர்களும் அந்த பழங்களை வந்து பறித்து கொண்டு இருக்கின்ற அந்த காட்சி, அதே போல் எல்லோரும் பரபரப்பாக அந்த பழங்களை பறிக்கின்ற அந்த காட்சியில் வந்து நாங்கள் பார்க்கின்றோம். ஏனைய தோட்டத்தை விட இந்த தோட்டத்துக்குள்ளே தெரியும் உங்களுக்கு, குனிஞ்சு தான் போய் நாங்கள் பார்க்கலாம், பழங்களை வந்து வெட்டலாம். கொஞ்சம் கட்டியாக இருப்பவர்களுக்கு இந்த இடம் வந்து நின்று கொண்டு வெட்டலாம். இப்போ என்ன மாதிரி கொஞ்சம் உயரமாக இருக்கிறவர்களுக்கு வந்து இந்த இடம் வந்து கொஞ்சம் கஷ்டம். ஆனால் அந்த பழத்தை பார்த்து கொண்டு நாங்கள் அந்த இடத்தை ரசிக்கலாம், அவ்வளோ அழகாக இருக்கும். அது மாதிரி இந்த பழங்கள் வந்து கீழே கொட்டி காணப்படுகிற சந்தர்ப்பங்களும் இருக்குது பாருங்கள். அது மாதிரி இந்த திராட்சையால் நிறைய பயன்களும் நாங்கள் உண்பதன் மூலம் பெற்றுக்கொள்ள முடியும். அதே மாதிரி இங்கால எல்லாம் பழங்கள் கொஞ்சம் ஆஞ்சபடியாக கொஞ்சம் குறைவாக இருக்குது. அங்கால இருக்கிறத விட இங்கால வந்து பழங்கள் வந்து கொஞ்சம் குறைவாக. அங்கால தான் இப்போ வந்து நான் ஒரு பழத்தை பிடுங்கி சாப்பிட்டு பார்க்க போகிறேன். எவ்வளோ நேரம் நான் வந்து பார்த்து கொண்டு இருக்கிறது. ஒரே ஒரு பழம் பாருங்கள். அப்படி கழுவத்தான் போனால் பரவாயில்லை, லைட்டாக துடைச்சிட்டு செம்மையாக இருக்குது. இதால் தான் எல்லோரும் இந்த யாழ்ப்பாணம் மிதி, யாழ்ப்பாண திராட்சை என்று எல்லோரும் விரும்புகிற போல அவ்வளோ சுவையாக இருக்குது. மிஸ் பண்ணாங்க இந்த சீசனை, கிடைக்கிற நேரத்தை வந்து சாப்பிட்டுக்கொள்ளுங்க.
திராட்சை செய்கையில் ஏற்படுகின்ற பாதிப்புகளை எவ்வாறு தடுக்கின்றார்கள் என்பது சம்பந்தமாக வந்து நாங்கள் கேட்டறிந்து கொள்ளலாம்.
முதல் கராவல் பூச்சி அண்டு வரும், அதுக்கு அந்த இதாண்டு. மற்ற நார்மலாக அடிக்கிறது வந்து மாசிலும் மிச்சம் கலந்து தான் அடிக்கிறது, மங்கசோ பவுடரும். மற்றது இப்போ கடும் கராவல் பூச்சி என்றால் தான் நாங்கள் அட்மியர் மற்றது இதுகள் போட்டு அடிக்கிறது. மற்றது சீராக அப்படி அடித்து கொண்டிருக்கிறோன்னா மாசிலும் இது அடிக்க சரி பிபிஎம்சி.
அதை நீங்கள் கண்டுபிடிச்சா அதுக்கு அடிக்கலாம்.
ஓ, அதுக்கேற்ற மாதிரி நோய் ஏற்ற மற்ற ஓ இல்லை இல்லை, ஒரு 4 நாளைக்கு ஒருக்கா அடிப்போம்.
இப்போ இந்த சீசன் டைம் தான் அடிக்கிறதோ இல்லை டைம் அடிப்பீங்களா?
மற்றது அந்த பொலிகர் அடிக்கிறேன்னு வெள்ளை பங்கஸ் வாடுறது, அது இப்போ இதுக்குள்ள இல்லை. அப்போ அது தாண்டா வெள்ளை பங்கஸு பொலியரன் அதை அடித்தா இதான்.
இந்த இவ்வளோ தான் அந்த பிரச்சனை.
ஓ, பிரச்சனை கராவல் பூச்சி தான் முக்கிய இது. மற்றது அந்த வெள்ளம்
இதுக்கு அதில் உற்பத்தி ஆகும்.
ஓ, உற்பத்தி ஆகிறது அந்த வெக்க நேரத்தில் இந்த குருத்தில் இருக்க பூச்சிகள் இதாக இருக்கும்.
ஆ சரி சரி.
பூச்சியெல்லாம் தட்டி பார்க்குறேன்னா இதில் நீங்கள் புறங்கையில் தட்டி பார்த்தா தெரியும் பூச்சி.
தெரியும்
ஓ, அதுக்கேற்ற மாதிரி அடிப்போம். என்ன மாதிரி இருந்தால் கொஞ்சம் கூட விட்டு அடித்தா தான் அது கட்டுப்படும். நார்மலாக இப்போ 25ல் 30ல் விட்டு அடிப்போம். மற்றும்படி என்றால் வேணும்.
அதில் வெட்டப்பட்ட அந்த திராட்சைகள் எல்லாம் பெட்டியில் ஏற்றுமதிக்காக வைக்கப்பட்டிருக்கின்ற அந்த காட்சி. 8 கிலோ பழங்கள் ஒரு பெட்டியில் வந்திருக்கும். இந்த பழம் வந்து இங்கே வந்து ஏற்றுமதி செய்யப்பட போகின்றது.
சகோதர மொழி பேசக்கூடியவர்கள் இந்த தோட்டத்தை வந்து பார்ப்பதற்காக வந்திருந்தார்கள். அவர்களோடு சின்ன ஒரு கலந்துரையாடல் ஒன்றை நாங்கள் மேற்கொண்டிருந்தோம்.
ආයිබෝවන්.
ආයුබෝවන්.
කොයිද ඉන්නේ ඔක්කොම වැඩිය?
අපි මේ jaffna ඇවිල්ලා ඉන්නේ. අපි නුවර ඉඳලා ආවේ. දැන් මේ ලස්සන මිදිවත්තක තමයි ඇවිල්ලා ඉන්නේ.
ආ, යාපනයේ මිදි ඔයා කැමතිද?
ඔව්, රසයි. අපි කාලා බැලුවා. හරිම රසයි.
මේ ලොකු ගාඩන් එකේ යාපනයේ.
මේක වෙනම අත්දැකීමක්, අලුත් අත්දැකීමක්. මෙහෙම ලංකාවේ එක තැනක මේ විදිහට මිදි තියෙන එක. අනික වෙනම රසක් තියෙන මේ මිදි වල. ඒක අලුත්ම අත්දැකීමක් අපිට.
කලින් මොන හරි ගත්තද මේ ඒ වගේ මේ මිදි ඔය අද
මේ තමයි මෙතන තමයි ෆස්ට් ටයිම් ආවේ.
ආ, පනේ ෆස්ට් ටයිම්ද මේ මිදි ගාඩන් ෆස්ට්?
ආ ෆස්ට් ටයිම්.
ආ හරි.
ඇවිල්ලා තියෙනවා මීට කලින්.
ආ හරි හරි.
යාපන පීපල්ස් ඔක්කොම ඔයා කැමතිද?
ඔව්, හරිම හොඳයි.
ඩිෆරන්ට් කල්චර් එකක්.
Thank you, bye bye.
நாங்களும் வந்து ஒரு கிலோ வாங்கியிருந்தோம். ஒரு கிலோ 600 ரூபா அப்படி தந்து கொள்கிறாங்களே. தோட்டத்திலேயே போய் நாங்கள் தெரிஞ்ச தோட்டம் மற்றபடி அதில் போயிட்டு நாங்கள் வாங்கியிருந்தோம். அதே மாதிரி இந்த வந்த சகோதர மொழி பேசுபவர்களும் பாக்ஸில் வந்து வாங்குறதுக்கு ஒரு பிளான் ஒன்று போட்டு ஒன்று இருந்துச்சுன்னா,
பறித்த திராட்சைகளை பெட்டிகளில் போடப்பட்டு பின்னர் வந்த அந்த வாகனத்தில் ஏற்றுகின்ற செயல்பாடுகளும் நடைபெற்றது.
இந்த தோட்டம் வந்து மிக சிறந்த ஒரு அனுபவத்தை கொடுத்துருந்துச்சு, பார்ப்பதற்கு மிக அழகாக. சரி உறவுகளை, வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். ஒரு சிறந்த காணொலியில் நான் உங்களை சந்திக்கிறேன்.